பாலிக்கும் ஆறு கண்டின்புற
இன்னும் வாழிக்குமோ இப்பிறவியே.
பிறவியே.
நீர் திருவடி நீரேற்றருள்க. கொவ்வை செவ்வாய் இதழ் நீர் பருகியருள்க. உச்சி நீர் குளிர்ந்தருள்கவே. திருஞான சம்பந்தர் பாடிய ஒன்னாம் திருமுறையிலிருந்து அருள்மிகு மங்களாம்பிகை சமேத மாதேஸ்வரரே எழுந்தருள்க. குஞ்சாண்டியூர் மாரியம்மனே எழுந்தருள்க.
மாரியம்மனே போற்றி போற்றி.
கண்ணாடி மாரியம்மனே எழுந்தருள்க.
ஓம் கண்ணாடி மாரியம்மனே போற்றி போற்றி.
அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி ஆதிகேசவ பெருமாளே எழுந்தருள்க.
ஓம் ஸ்ரீதேவி பூதேவி ஆதிகேசவ பெருமாளே எழுந்தருள்க போற்றி போற்றி.
இந்த ஆலயத்தில் உள்ள பதினெட்டு சித்தர்களே எழுந்தருள்க.
பதினெட்டு சித்தர்களே போற்றி போற்றி.
கன்னிமூல கணபதியே எழுந்தருள்க.
கன்னிமூல கணபதியே போற்றி போற்றி.
மணிகண்ட சாஸ்தாவே எழுந்தருள்க.
ஓம் மணிகண்ட சாஸ்தாவே போற்றி போற்றி.
பாலமுருகனே எழுந்தருள்க.
ஓம் பாலமுருகனே போற்றி போற்றி.
சிவதுர்க்கையே எழுந்தருள்க.
ஓம் சிவதுர்க்கையே போற்றி போற்றி.
நவகிரகங்களே எழுந்தருள்க.
ஓம் நவகிரகங்களே போற்றி போற்றி.
காலபைரவரே எழுந்தருள்க.
ஓம் காலபைரவரே போற்றி போற்றி.
ஆஞ்சநேயரே எழுந்தருள்க.
ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி.
அரச மரத்தடி பிள்ளையாரே எழுந்தருள்க.
ஓம் அரச மரத்தடி பிள்ளையாரே போற்றி போற்றி.
நந்திதேவரே எழுந்தருள்க.
ஓம் நந்தி தேவரே போற்றி போற்றி.
நாலு பெருமக்களே எழுந்தருள்க.
ஓம் நால்வர் பெருமக்களே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. முக்கோடி முக்கோடி தேவர்களே எழுந்தருள்க.
முப்பத்து முக்கோடி தேவர்களே போற்றி போற்றி.
கற்றாங்கிரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவின் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பரப்பை படுத்தெங்கோ பசுவேட்டெரியோங்கும் சிறப்பர் வாழ்கில்லை
சிற்றம்பலமேய
இறப்பில்
பெருமானை பின்தாள் சடையானை மரப்பில்லார் கண்டே மையல் தீர்வாரே.
மரப்பில்லார் கண்டீர் மையல்
தீர்வாரே. மையாருன் கண்ணார் மாட நெடுவீதி கையால் பந்தோச்சும் கழிசூழ்தில்லையுள் பொய்யாமறை பாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே. செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே. நிறைவன் கொடி மாட நெற்றி நீர் வேண்ட விரைவன் விரைதாக்கும் பேரம்பலம் இல்லை. சிறைவண்டரையோவா சிற்றம்பலமேய இறைவன் கடலேத்தும் இன்பம் இன்பமே. இறைவன் கடலேத்தும் இன்பம் இன்பமே. செல்வ நெடுமாட சென்று சேனோங்கி செல்வம் அதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்கில்லை சிற்றம்பலமேய செல்வன் கடலேத்தோ செல்வம் செல்வமே.
அருமான்
தளிர்மேனி மாதோர் பாகமான் திருமாதில்லையுள் சிற்றம்பலமேய கருமான் உரியானை கரை சேர் கண்டேத்த பெருமான் கடலல்லா பேணாதுள்ளமே. அலையார் புனல் சூடி ஆக தொழுவார் மலையான் மகளோடு மகிழ்ந்தான் உலகேத்த சிலையால் எய்தான் சிற்றம்பலம் தன்னை தலையால் வணங்குவார் தலையானார்களே. கூர்வால் அரக்கந்தன் வழியை குறைவித்து சீராரே மல்கும் சிற்றம்பலமேய நீரார் சடையானை நித்தல் ஏத்துவார் தீரானோ எல்லாம் தீர்தல் திண்ணமே. கோணா கணையானோ குளிர்தாமரையானோ காணார் கடலேத்த கனலாய் ஓங்கினார் சீரார் வாழ்வில்லை சிற்றம்பலம் ஏத்த மானானோ எல்லாம் வாழாமாயுமே. பட்ட துவராடை படிமம் கொண்டாடும் முட்டை கட்டுரை முடிவர் கேளாதே. சிட்டர் வாழ்வில்லை சிற்றம்பலமேய நட்ட பெருமானை நாளும் தொழுவோமே. ஞாழ துயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலமேய சூழ படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தார் பாட வல்லார் நல்லாரே.
கோலத்தார் பாட
வல்லார் நல்லாரே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.